ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்திலே உங்களுக்கு என்னை அன்பின் நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. சோத்திரம். சோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய சோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மேல் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாம மகிமையடையும்படியாகவும் நாம் சோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே, மை சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே, மை துதிக்கிறோம், மை சோத்தரிக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே ஏசப்பா, ஆண்டவரே, உங்களுடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் எங்களை பெருக கடவுது. ஹல்லேலூயா. சோத்திரம். வரிக்கான பணம் மீன் வாயில் கிடைக்க செய்தீர். ஸ்தோத்திரம். பெரும்பாடுள்ள ஸ்திரீயை, பேதுருவின் மாமியையும் 38 வருடங்களாக வியாதியாயிருந்த மனுஷனையும் குணமாக்கினீர். ஸ்தோத்திரம். 5 அப்பம் 2 மீன் கொண்டு 5000 பேருக்கு மேலானவரை போஷித்து மீதியானதை 12 கூடைகளில் நிரம்ப செய்தீர். ஸ்தோத்திரம். 7 அப்பமும் சில சிறு மீன்களும் கொண்டு 4000 பேருக்கு மேலாக போஷித்தீர். ஸ்தோத்திரம். மல்குஷின் வெட்டப்பட்ட காதை ஒட்ட வைத்தீர். ஸ்தோத்திரம். உம்மை கொல்ல நினைத்த மக்களிடமிருந்து அற்புதமாக நீர் மறைந்து போனீர். ஸ்தோத்திரம். உம்மை பிடிக்க வந்த போர்ச்சேவகரின் கூட்டத்தை பின்னிட்டு விழச் செய்தீர். ஸ்தோத்திரம். சந்திர ரோகியையும் நீர் கோவையும் வியாதியுள்ளவனையும் குணமாக்கினீர். ஸ்தோத்திரம். அத்திமரம் உமது சாபத்தால் உடனே பட்டு போனது. ஸ்தோத்திரம். மனிதனின் பாவ இருதயத்தை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி அவனை புதிய சிருஷ்டியாக மாற்றும் மகத்தான இந்த உம் அற்புதத்திற்காக ஸ்தோத்திரம். அவர் நம்மை வேடனுடைய கண்ணிக்கு பாழாக்கும் கொள்ளை நோக்கியும் தப்புவிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். அவர் செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுவாய் என்ற சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம். பரிசையும் கேடகமும் அவர் செட்டைகள் சத்தியமும் பரிசையும் கேடகமும் என்ற வாக்கு தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேலில் உண்டான பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உன் பக்கத்தில் 1000 பேரும் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சியோரி பாரா பலகர துரதி திந்தூரி செல்ரி பாப்பா. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி, ஸ்தோத்திரம் ராஜா.
சோத்திரம், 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 சோத்திரம். பெரிய கிருபை ஆண்டவரே, ஆண்டவரே சோத்திரம். உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரித்தவரே சோத்திரம். சோத்திர பலி தகப்பனே சப்பா உமக்கு சோத்திரம். சோத்திரம் செய்தலே தகும் என்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வது உம்முடைய சித்தம் என்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வதனாலே ஆண்டவரே எங்கள் மேலே உங்கள் கிருபை பெருகினதற்காக சோத்திரம். உங்கள் நாம மகிமையடைந்ததுக்காக சோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Thank you Jesus. Glory to Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.